T R B இடைநிலை ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் நியமன தேர்வு. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கண பகுதி போட்டிருக்கேன், த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரையும். அதுக்கு அடுத்தது கெமிஸ்ட்ரி வந்துட்டுருக்கு, வேதியியல் போட்டுட்ருக்கேன். வேதியியல்லையும் தொடர்ச்சியாக வருது, பாருங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரலாறும் வரலாறும் வரும். தமிழ், வேதியியல், வரலாறு ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் கலந்து தான் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.
அண்ணா இதோட ஒன்று நல்லதா உனக்கு வாங்கி கொடுக்குறேன்.
என்னண்ணே, நீ எனக்கு வாங்கி தராததா? வரேண்ணே. இப்போ திருப்தி தானே உனக்கு?
பேசாத.
ஆ? என்ன பேசாத? இந்த தேவையில்லாத குழப்பத்துக்கு யார் காரணம்? நான் கீழே மூஞ்சி காட்டிட்டு வந்தது தெரிஞ்சு தானே அவங்க திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க.
நான் என்ன பண்ண முடியும்? நீ ஏன் மூஞ்சியை காமிச்ச?
Shut up. நீ நீ கார் மெக்கானிக்கா இருக்கிறது தான் ஃபேக்ட். அந்த காரை புரிஞ்சுக்கிறதுல டென் பர்சன்ட் பொண்டாட்டி புரிஞ்சுக்கிட்டா ஒரு குழப்பமும் வராது.
ஏய், என்ன சொன்ன?
Bloody mechanic.
ஆ, என் கார் நம்பர் இந்த பூமி என் கண்ட்ரோல்லையாவது இருக்கும்.
என்ன சொன்ன?
ஏய், நான் என் மனசுக்குள்ள கூட பேசக்கூடாதா?
பேசுக்கோ. இப்போ எதுக்கு லைட் ஆஃப் பண்ற?
ஏய், மூடு ஆஃப், லைட் ஆஃப், இதெல்லாம் நீ கேட்க முடியாது, புரிஞ்சுதா? ஏய், இங்க வாடி, பேஜ் ஆஃப் பண்ண வரல. கார் மெக்கானிக் நீ, நான் கார் மெக்கானிக்கா? உன்னை வந்து
கூற்று கூற்று ரெண்டு. கூற்று ஒன்று சரியன்று, கூற்று இரண்டு சரி.
Good morning Priya.
ம்.
ஹனி.
எச்சம்.
இப்போ என்ன வேணும்?
படித்தான் என்னும் சொல்லின் பொருள் முற்று பெறுகிறது. எனவே இவை டேஷ் எனப்படும். வினைமுற்று. படித்த, படித்து ஆகிய சொற்களில் பொருள் முற்று பெறவில்லை.
உனக்கு என்ன
இவ்வாறு பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம்.
சந்திரா
எச்சம் எத்தனை வகைப்படும்?
சண்டை போடுறது ஞாபகம் வரும்.
இரண்டு. பெயரெச்சம் எத்தனை காலங்களில் வரும்?
நேற்று சண்டை போன பழசு ஞாபகம் இருக்கு, அதுக்கப்புறம் நடந்தது ஞாபகம் இல்லையா?
மூன்று. பொருத்துக.
ஆ?
வள்ளி படித்தனள்
சரி, இப்போ மணி பத்து, பதினோரு மணிக்கு சந்திரா ரொம்ப
வினையெச்சம். படித்து முடித்தான். வள்ளி படித்தனள் முற்றெச்சம். படித்து முடித்தான் வினைமுற்று.
டைம் ஆகுது.
படித்தான்
இந்த பொண்டாட்டிகளை சமாளிக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கும் போல இருக்கே.
வினையெச்சம். எழுதிய கடிதம் தெரிநிலை பெயரெச்சம்.
சதீஷ் ஃபிலிம் முடிச்சு.
ரெஸ்டாரண்ட் போறோம். அங்க என் ஃபேவரட் ஹோட்டல்
பாருமா, சொல்றது நல்லா கேட்டுக்க. ரஜினி சார் படத்துல அழும்போது ஓன்னு அழுவாரு. அப்புறம்
பொறுத்துக. பாடுகின்ற பாடல் நிகழ்கால பெயரெச்சம்.
எனக்கு சோறு நல்லா இருக்கா?
ஐயோ சூப்பரா இருக்குடி. இந்த சோறு போதுமா அந்த சோறு போதுமா கேட்டுட்டே இருந்தேன். அப்புறம் நோட் ஷோ போக முடியாது, நைட் ஷோ தான்.
பாருங்க, எந்த வீட்டுல கேட்டுச்சேன்னா எழுப்புங்க.
ஏய், சித்தி கூப்பிடுறாங்க, போ போ போ.
என்ன சித்தி? நீங்களும் சினிமாக்கு தான் கிளம்பிட்டு இருக்கீங்களா? அம்மா சித்தி, உங்களுக்கு தெரியாதா? சித்தப்பா சொல்லியா? கொஞ்சம் சித்தப்பா வர சொல்லு. ம்.
பாடுகின்ற பாடல் நிகழ்கால பெயரெச்சம்.
சித்தி உங்களை கூப்பிடுறாங்க.
படித்த மாணவன்
நான் முதல்ல எதிர்பார்த்தேன். இதை வரேன். ஹாய், கூப்பிட்டியா? சீக்கிரம் வா.
பெயரெச்சம்.
ஏய், ஏய்,
சிறிய கடிதம் குறிப்பு பெயரெச்சம்.
கார் டார்ச்சர் பண்ண நீ
பாடிய பாடல் இறந்த கால பெயரெச்சம்.
உனக்கு உன் மொத்த குடும்பத்தையும் சினிமா கூட்டிட்டு போகணும். இடையில நான் வேணா ஊருக்கு போறேன்.
ஏய், நீ சந்தோஷப்படுவேன்னு நான் நினைச்சேன்.
பொண்டாட்டியை போட்டு ஒரு நல்ல பொண்ணா சமைச்சு தருவா. ஆனா பட்டாளம் போடாதே.
ஒட்டாரமா? ஏய் சரி, இப்போ நம்ம எங்க போறோம்? படம் தானே பார்க்க போறோம். அங்க நம்ம ரெண்டு பேரும் தனியா இருக்க போறோம். ஆயிரம் பேர் இருக்க போறாங்க. நான் இந்த பக்கத்துல உட்காந்து மேனேஜ் பண்ணுவேன். அந்த பக்கம் எவன் உட்காந்துறான், என்ன யோசிக்கிறான், என்ன உரசுறான்னு யோசிச்சு என்னால என்ஜாய் பண்ண முடியாதுல்ல.
உறுதிக்கூற்று காரணம்.
அதனால ஒரு சேஃப்டிக்காக தான் எல்லாரையும் கூட்டிட்டு போறேன்.
உறுதி காரணம் இரண்டும் சரி.
இங்க பாரு, எங்க அம்மா சின்ன வயசுல எனக்கு காது குத்திட்டாங்க.
பொருத்தமான காரணம். ஒரு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம்.
ஏய், இப்ப காது நிறைய பேர் குத்திக்கிறாங்க. முகத்துல குத்திக்கிறாங்க, தொப்புள்ள குத்திக்கிறாங்க.
I am not convinced.
ஏய், I'll convince you, I'll convince you.
உறுதிக்கூற்று காரணம்.
டோமா, வர வர வர.
உறுதிக்கூற்று காரணம்.
ஏய், ப்ளீஸ் ப்ளீஸ் நீ பணத்தை வாங்காத, வாயேன் ப்ளீஸ் ப்ளீஸ்.
உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரி. பொருத்தமான காரணம். ஒரு வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றைக் கொண்டு முடிவது முற்றெச்சம்.
ஏய் போடா, ஏய் போடா, ஐயோ தேடா.
ஒரு வினைமுற்று
ஏய் பேப்,
எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்று கொண்டு முடிவது முற்றெச்சம்.
அனே அங்க பாரு, அதே ஸ்டார்ஸ். என்ன நமக்கு தெரியுது? தெரியுதா?
ஒரு மண்ணும் தெரியல. ஸ்டார்.
ஏய்
ஆகுபெயர். ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்? ஆறு. ஒன்றன் பெயர் அதனை குறிக்க குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகுபெயர்.
ஏய், என்ன இப்படி கேட்குற? உனக்கு தெரியாதா? என்ன வேணாலும் சரி, உன் சந்தோஷம் தான் என் வாழ்க்கை.
பொருளாகு பெயர். இதன் மற்றொரு பெயர் முதலாகு பெயர்.
நான் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
பொங்கல் உண்டான். இத்தொடர் எவ்வகை பெயரை குறிக்கும்?
நம்ம ரெண்டு பேரும் எடுத்து தனியா இருப்போமா?
தொழிலாகு. பொறுத்துக.
பிரியா, அது மட்டும் என்னால முடியாது. Listen, try to understand.
இனிப்பு தின்றான் பண்பாகு பெயர்.
I love you, I love you, okay? But I also love my family.
December சூடினாள்
எங்க அம்மா, அண்ணா, நீ, தங்கச்சி எல்லாரும் எப்படி நான் ரொம்ப Please, please, please don't ask me that, please.
பொருளாகு பெயர்.
நான் அப்பா அம்மா குடும்பத்தை பிரிஞ்சு உன்னோட இருக்கலையா? அப்படின்னா எங்க அப்பா அம்மா உனக்கு பிடிக்கலன்னு அர்த்தமா?
ஏய், என்ன லாஜிக் இது? நீ ஒரு பொண்ணு.
பொண்ணுன்னா
கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணு புருஷன் வீட்டில் தான் வந்து இருப்பா.
நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், உன் குடும்பத்தை இல்ல.
இந்த பாரு, எப்போ இது உன் வீடுன்னு நினைக்கிறியோ, நீ இருக்கிற வரைக்கும் தான் உன் குடும்பம் நினைக்கிறேன்.
பொருளாகு பெயர். டிசம்பர் சூடினாள் பொருளாகு பெயர். தமிழ்நாடு காலவாகு பெயர்.
All in the mind.
மல்லிகை சூடினாள் இடவாகு பெயர்.
நான் என்ன ரைட்? நீ வா, இங்க உட்காரு. நீ பாட்டுக்கு பேசு.
முதல்ல கையெடு. நான் கேட்கறேன்.
தலைக்கு ஒரு பழம் கொடு.
உனக்கு என்ன பிரச்சனை? இந்த பாரு,
இவை எவ்வகை பெயரை குறிக்கும்? சினையாகு பெயர்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டேன்னு ஃபீல் பண்ண தனி குடும்பம் தான் பார்ப்பேன். அவங்க சொல்ல
தோட்டத்தில் மேயுது வெள்ளைப் பசு. இத்தொடரில் வெள்ளை என்னும் சொல் வெண்மை என்னும் நிறப்பொருளைத் தருகிறது. இது இயல்பான டேஷ் ஆகும். பெயர்ச்சொல்.
வரைக்கும் போக பாக்குறேன்.
டிசம்பர் சூடினாள். இவை எவ்வகைப் பெயரைக் குறிக்கும்? காலவாகு.
டிஸ்டர்பன்ஸ் இருக்கு உனக்கு தெரியுமா?
கண்ணே, அந்த டிஸ்டர்பன்ஸ்க்கு பக்கத்துல
சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. இவை எவ்வகைப் பெயரைக் குறிக்கும்? இடவாகு.
கல்யாணத்துக்கு முன்னாடி பஸ் வந்தது எல்லாம் இடிச்சது.
உறுதிக்கூற்று காரணம். உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரி. பொருத்தமான காரணம்.
பண்ணிட்டு அவங்க குடும்பம் இங்க வருது.
பைங்கூழ் வளர்ந்தது எவ்வகையாகு பெயர்? காரியவாகு பெயர்.
ஏன் பொண்ணு ஏன் பொண்ணு?
பொருத்துக. மஞ்சள் பூசினாள் வற்றல் தின்றாள்.
தியோரி இருக்கு, அதை புரிஞ்சுக்கிட்டா போதும்.
என்ன
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேரும் ராத்திரி சண்டை போட்டோம்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் உடனே பட்டுன்னு படுத்து சத்தம் தூங்கிடக்கூடாது.
மஞ்சள் பூசினாள் பண்பாகு பெயர்.
நான் என் கைக்கு எடுத்து உன் இடுப்புல வச்சேன்னு வச்சுக்கேன்.
ஐயோ,
வற்றல் தின்றாள் தொழிலாகு பெயர்.
நான்
தொட்டல பேச முடியலப்பா.
ஏய், நீ பேசக்கூடாதுன்னு அங்க தொடறேன். சீக்கிரம் இங்க வா.
கார் அறுத்தான் காலவாகு பெயர். மருக்கொழுந்து நட்டான்
ம், மிச்சத்தை சொல்லி முடி.
என்ன
சினையாகு பெயர்.
I'm not happy மாமா. எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான்.
பேசாம அவனை கூட்டிட்டு தனியா போற வேலையை பாரு.
அதெல்லாம் சொல்லி பார்த்தாச்சுமா, கேட்க மாட்டேங்கிறான். அம்மா அண்ணா தங்கச்சின்னு பிரிஞ்சா செத்துருவானோ. ஏதாவது சொல்லு, ஒரு குட்டி கதை சொல்லி கருத்து சொல்லுவான்.
வெரீஇ கெள்யான் இலக்கணக் குறிப்பு எழுதுக.
பிரியா, நான் உனக்கு அன்னைக்கே சொன்னேன், இந்த மிடில் கிளாஸ் பையன்லாம் நமக்கு ஒத்து வர மாட்டான்னு. கேட்டியா?
மாமா, முடிஞ்சு போனதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்?
எது முடிஞ்சு போனது? ஆ? பிடிக்கலன்னா தூக்கி எறிஞ்சிட்டு வா.
சொல்லிசை அளபெடை வினைத்தொகை.
அவனை எப்படி கரெக்ட் பண்ணலாம்னு கேட்டா நீ என்னென்னமோ பேசிட்டு இருக்க. சரி, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
இப்ப என்ன அவசரம்? அங்க போய் என்னத்த கிழிக்க போற?
கூற்று காரணம்.
லஞ்ச் சாப்பிட்டுட்டு போ. வனி, லஞ்ச் ஆர்டர் பண்ணு.
கூற்று சரி, காரணம் தவறு.
பிரியா, வா வா வா, உனக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்றோம்.
எனக்கா?
உனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு இன்னைக்கு செஞ்சு வச்சிருக்கேன். வாமா, போய் சாப்பிடலாம்.
ஐயோ, சொல்ல மறந்துட்டே, இப்பதான் அம்மா கூட சாப்பிட்டு அப்படியா? நான் கொஞ்சமா இருக்க நீ டேஸ்ட் சொல்லு.
இயல்பு வழக்கு வகைகள்.
என்னம்மா பிரியா, அனி, என்னம்மா என்னம்மா என்னாச்சு? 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 ஏய் சும்மா இருங்கடி. என்ன நல்ல விஷயம் பார்த்தா கையை கொடுமா.
இயல்பு வழக்கு வகைகள் மூன்று. திருநெல்வேலி என்னும் பெயரை நெல்லை எனவும் வழங்குகிறோம். இவ்வாறு இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மரூஉ எனப்படும். இலக்கண முறைப்படி அமையாவிடினும் இலக்கணமுடைமை போலவே ஏற்றுக் கொள்ளப்படும் சொற்கள் இலக்கணப் போலி. நிலம் மரம். கூற்று ஒன்று கூற்று இரண்டு. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு சரியன்று.
Thank you, thank you doctor. நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? பைத்தியம் முடிச்சிடும் போல இருக்கு. கிறுக்கு மாதிரி வேலையை விட்டுட்டு வந்தேன். ஏய் இந்தா.
சகி, இப்போ இந்த குழந்தை தேவையா?
ஏண்டா
பொருத்துக. மரூஉ தஞ்சாவூர்.
ஜோக் அடிக்கிற?
இல்ல, நான் சீரியஸா சொல்றேன்.
இடக்கரங்கள் கால் கழுவி வந்தான்.
என்ன சொல்ற நீ? எல்லாரும் கல்யாணம் ஆன உடனே குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
குழூஉக்குறி பொன்னைப் பறி எனல்.
நானும் தான் ஆசைப்பட்டேன். ஆனா நான் இன்னும் மென்டலி ப்ரிப்பேர் ஆகல.
நிலம் Thanjavur.
And it's not the right age பா. என் வயசு என்ன?
நிலம் இலக்கணமுடையது.
எங்க அம்மா உன்னோட ரெண்டு வயசு சின்னவங்களா இருக்கும்போதே என்ன பெத்துட்டாங்க.
மரூஉ தஞ்சாவூர்.
யார் சொன்னா கம்மியா இருந்தாங்கன்னு சொன்னேன்ல.
இடக்கரங்கள் கால் கழுவி வந்தான். குழூஉக்குறி பொன்னைப் பறி எனல்.
சரி, இப்ப உன் முடிவை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணு.
நிலம் இலக்கணமுடையது.
கல்யாணம்
ஏன் உடனே ஞாபகம் இல்லையா?
நாலு மாசம் இருபது நாள். இந்த நாலு மாசம் இருபது நாள்ல எவ்வளவு வாட்டி சண்டை போட்டிருக்கோம் யோசிச்சு பாருங்க.
சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்திற்குப் பதிலாக வேறு ஓர் எழுத்து அமைத்து அதே பொருள் தருவது டேஷ் ஆகும்.
சண்டை போடுறது மட்டும் ஞாபகம் இருக்கு, சந்தோஷமா இருந்தது ஞாபகம் இல்லை. சரி, இப்போ இப்ப நம்ம சண்டைக்கு இந்த குழந்தைக்கு என்ன சம்பந்தம்?
முதற்போலி.
சம்பந்தம் இருக்கு. இப்படி எல்லாத்துக்கும் சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா அது பொறக்க போற குழந்தையை தான் பாதிக்கும். படிச்சிருக்க இது கூட தெரியல உனக்கு. ச்சே, இதுக்கு மேல உனக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது எனக்கே தெரியல.
மயல் மையல் முதற்போலி.
அந்த சண்டையில நான் மட்டும்தான்
அமைச்சு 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 இடைப்போலி.
நான் மட்டும்தான் காரணம். போதுமா? இனிமே நான் சண்டை போட மாட்டேன் இல்லையா?
ஒவ்வொரு தடவை சண்டை போடும்போது இதே தான் சொல்றேன்.
அகன் அகம் அகம் அகன் கடைப்போலி.
ஏய், நான் சத்தியமா சொல்றேன், நான் சண்டை போட மாட்டேன். இந்த உன் மேல சத்தியமா சொல்றேன்.
அஞ்சு முற்றுப்போலி.
ப்ளீஸ் என் மேல சத்தியம் பண்ணாத.
பிரியா, இப்ப என்ன பண்ண சொல்ற? எங்க அம்மா, தங்கச்சி, அண்ணாலாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க தெரியுமா? தெரு முழுக்க ஸ்வீட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க, எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்கம்மா. இப்ப நான் போய் அபார்ஷன்லாம் பேசும்போது எப்படி
பிறரிடம் வெளிப்படையாகச் சொல்வது தகாத சொற்களைத் தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது இடக்கரங்கல் ஆகும்.
உங்க அம்மா என்ன நினைப்பாரோ, அண்ணன் என்ன நினைப்பாரோ, குழந்தை நினைப்பாரோ, எந்த எனக்கு கவலை இல்ல. உன் முடிவு என்ன அதை மட்டும் சொல்லு.
வேற்றுமை.
எனக்கு இந்த குழந்தை வேண்டாம்.
பெயர்ச் சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறையை
Do you understand?
Dash என்பர். வேற்றுமை.
புரியுதா?
பொருளை வேறுபடுத்தும் முறையை டேஷ் என்ற வேற்றுமை. பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறை. பெயர்ச்சொல்லுடன் இணைக்கப்படும் அசைகளை வேற்றுமை உருபுகள். பெயர்ச்சொல்லுடன் இணைக்கப்படும் அசைகளை வேற்றுமை உருபுகள். வேற்றுமை எத்தனை வகைப்படும்? எட்டு. இரண்டாம் வேற்றுமை உருபு இரண்டு மட்டும் சரி. ஐ.
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் நான்
முதல் வேற்றுமையின் வேறு பெயர் எழுவாய் வேற்றுமை. ஆக்கல், அழித்தல், அசைத்தல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆகிய ஆறு வகைப் பொருள்களில் வருவது இரண்டாம் வேற்றுமை.
இதையெல்லாம் நான் யாருக்குமே சொல்லல.
ஆக்கல் இரண்டாம் வேற்றுமை.
நான் என் குடும்பத்து மேல ரொம்ப அக்கறையா இருக்கேன்.
கண் ஏழாம் வேற்றுமை.
நான் சொல்றேன், வாழ்கிற வாழ்க்கையில இந்த குடும்பம்
தகுதி நான்காம் வேற்றுமை. எல்லை ஐந்தாம் வேற்றுமை.
நான் சாகுற வரைக்கும்
ஆள், ஆன், ஓடு, ஓடு இவை நான்கும் எதன் வேற்றுமை உருபுகள்?
நான் என்னமோ சாதாரண குடும்பத்துல பிறந்தவன் தான். தான் எனக்கு முதல் கடைசி போய் சேர்ந்தாங்க.
இரண்டு மட்டும் சரி. உருபுகள் வேற்றுமை இல், இன் ஆறா. ஐந்தாம் வேற்றுமை. அது, ஆ, து, ஆ.
என்னடா எங்க உட்கார்ந்துருக்க?
ஆறாம் வேற்றுமை.
அக்கா எங்க?
அக்காவை பள்ளிக்கூடத்துல காணோம்.
ஆறாம் வேற்றுமை.
என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டாளே. நல்லா தேடுனியா?
எல்லா இடத்துலயும் தேடினேன், அக்கா எங்கேயும் காணோம்.
கு நான்காம் வேற்றுமை. ஐ இரண்டாம் வேற்றுமை. இடம் காலம்.
கண்ணொன்ன உங்க பொண்ணை சாராய மாதிரி கலெக்டர் வீட்டுல பார்த்ததா பேசிக்கிறாங்க.
இடம் காலம் ஆகியவற்றை குறிக்கும் சொற்களில் டேஷ் வேற்றுமை உருபு இடம் பெறும். ஏழாம் வேற்றுமை.
பணம் கேட்கிறேன். சாராய வந்து அவனோட தம்பியை
ஒரு சொல்லின் முதல் எழுத்து க, ச, த, ப ஆகியவற்றின் வல்லின எழுத்து வரிசைகளும் ஒன்றாக இருத்தல் இருந்தால் அதற்கு முன்னால் உள்ள சொல்லின் இறுதியில் அந்த வல்லின மெய்யெழுத்தை சேர்த்து எழுத வேண்டும். இதனை வல்லினம் மிகும் என்றும் கூறுவர். வல்லின மெய்களை சேர்த்து எழுதுவதன் நோக்கம் டேஷ் எளிமையாக இருக்க வேண்டும் படிப்பதற்கு. வல்லினம் மிக வேண்டிய இடத்தில் மிகாமல் எழுதுவதும் மிகக்கூடாத இடத்தில் வல்லின மெய் இட்டு எழுதுவதும் தவறாகும்.
அக்கா, அப்பா அழுகுற பாருக்கா.
இதனை டேஷ் என குறிப்பிடுவர்.
ஏன்க்கா அழுகுற நீ?
சந்திப்பிழை.
அப்பா வர வேண்டாம் சொல்லிக்கா. வாக்கா, நம்ம வீட்டுக்கு போலாம். வாக்கா, வா.
அந்த பக்கம் சுட்டுத்திரிபு. எந்த திசை வினாத்திரி. மலர்ப்பாதம் உண்மைத்தொகை. தமிழ்த்தாய் உருவகம். எதிர்மறை பெயரெச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு வருவது இருகட்ட எதிர்மறை பெயரெச்சம். பாடத்தை படி இவற்றின் உருபு எது? இரண்டாம் வேற்றுமை. அந்த பக்கம் இவை எவற்றை குறிக்கும்? சுட்டுத்திரிபு. இவற்றில் இரண் எது இரண்டாம் வேற்றுமை? ஐ. நான்காம் வேற்றுமை உருபு எது? கு.
ஒரு சாதாரண ஒரு நற்ற உறவு. உன் மனசுல ஒரு திருவார்த்தை
கிழக்கு கடல், மேற்கு சுவர் இவை எச்சொல்லை குறிக்கும்?
அவனே நான் அனாதையாயிட்டேன். அந்த சின்ன வயசுல உயிர் வாழ்றதுக்காக எத்தனை போராட்டம், எத்தனை கஷ்டம், எவ்வளவு வேதனை. பக்கத்தை விட்டு சொல்றேன் தம்பி, சாப்பாட்டுக்கே இல்லை ஒரு காலம்லாம் கூட உண்டு.
திசைச்சொல்.
அதுக்கப்புறம் எவ்வளவோ பணம் சம்பாரிச்சேன், வசதி வந்துருச்சு. ஆனா அந்த சின்ன வயசுல காதலால என் மனசுல ஏற்பட்ட வலி போக இல்லை தம்பி.
கூற்று காரணம்.
நான் சம்பாதிச்சதெல்லாம் கூட
கூற்று சரி, காரணம் சரி.
எனக்கு திரும்ப கிடைப்பாரா? காதல் தான்
சரியான சொல்ல பொறுத்துக.
அவனையாச்சும் இந்த காதல் வாழ வச்சுதா?
ஆற்றங்கரையில் கரையில் தென்னை மரங்கள் செழித்து வளர்ந்துள்ளன.
ஒரு வழியா அந்த
சட்டையில் கறை படிந்துள்ளது.
அதை கைக்கிற சக்தி எனக்கு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்மம் மட்டும் வேணாம், இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த வீட்டுல காவல் முயற்சி அதையும் மீறி அவனை தான் கல்யாணம் பண்ணணும்னு என் பொண்ணு முடிவு பண்ணலன்னா இந்த கல்யாணம்.
கறை கரை. கருத்து ஒன்று, கருத்து இரண்டு இரண்டும் சரி. பின்வருவனவற்றுள் எது பொருத்தமானது? அண்ணாமலை பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம். இவற்றுள் ஒன்று தவறு, இரண்டு சரி.
உங்ககிட்ட என்னதான் சொல்றேன்? பாவாடை நல்ல மனுஷன்.
சரியான சொல்லால் நிரப்புக. எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றியவுடன் இடத்தை விட்டு. அகல் அகல்.
நிலைமொழி ஈறும் வருமொழி முதலும் இணைவது புணர்ச்சி. பொருத்துக. சிலை அழகு உயிரீற்றுப் புணர்ச்சி. மண் அழகு மெய்யீற்றுப் புணர்ச்சி. பொற்சிலை மெய்ம்முதல் புணர்ச்சி. பொன்னுண்டு உயிர்முதல் புணர்ச்சி. நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஓர் எழுத்து மறைவது கெடுதல் விகாரம். நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமும் இன்றி இணைவது புணர்ச்சி எனப்படும். இயல்பு. பொருத்துக. தமிழ்த்தாய் தோன்றல் விகாரம். விற்கொடி திரிதல் விகாரம். மனமகிழ்ச்சி கெடுதல் விகாரம். தாய்மொழி இயல்புப் புணர்ச்சி. தோன்றல், திரிதல், கெடுதல் என மூவகைப்படும் புணர்ச்சி எது? விகாரம். வருமொழியின் முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அஃது மெய்ம்முதல். உறுதிக்கூற்று காரணம். உறுதி சரி, காரணம் சரியன்று. தமிழ்த்தாய் விகாரம். தோன்றல். தமிழ்த்தாய் தோன்றல் விகாரம். விகாரப் புணர்ச்சி மூன்று வகைப்படும். புணர்ச்சியின் போது மாற்றங்கள் நிகழ்ந்தால் அது டேஷ் புணர்ச்சி எனப்படும். விகாரப் புணர்ச்சி. எழுத்து வகையால் சொற்கள் நான்கு வகைப்படும். எழுத்து வகையால் சொற்கள் நான்கு வகைப்படும். நுழைவுத் தேர்வு என்பது டேஷ் புணர்ச்சி. தோன்றல். புறநானூறு என்பது கெடுதல் புணர்ச்சி. நிலைமொழி ஈற்றில் இ, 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 ஈ, ஐ வரும்போது இடம்பெறும் உடன்படுமெய் யகர உடன்படுமெய். காது பேசு இது எவ்வகைக் குற்றியலுகரம்? நெடில் தொடர் குற்றியலுகரம். பொருத்துக.
நாக்கு வன்தொடர் குற்றியலுகரம். நெஞ்சு நெஞ்சு மென்தொடர் குற்றியலுகரம். மார்பு இடைத்தொடர் குற்றியலுகரம். முதுகு
இந்த மாசம் நம்ம ரெண்டு பேரும் கொடுக்கணும் மாதிரியா?
உயிர்த்தொடர் குற்றியலுகரம்.
ரெண்டு பேரும்
ஓங்கிய முந்நீர் இலக்கணக் குறிப்பு எழுதுக. பெயரெச்சம் பண்புத்தொகை. வெண்பா செப்பல் ஓசை. ஆசிரியப்பா அகவல் ஓசை. கலிப்பா துள்ளல் ஓசை. வஞ்சிப்பா தூங்கல் ஓசை.
சார், நீங்க என்ன பண்றீங்க?
யாப்பு இலக்கணத்தின் உறுப்புக்கள் ஆறு. மரபுக் கவிதைகள் எழுதுவதற்கான இலக்கணம் இரண்டு மட்டும் சரி.
இந்தியாவில் முதல் முறையாக
யாப்பிலக்கணத்தின் எழுத்துக்களின் எண்ணிக்கை மூன்று. சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்து பொருந்துவதை டேஷ் என்பர். தளை. அடி எத்தனை வகைப்படும்? ஐந்து. பொருத்துக. பா வகைகள் நான்கு. அசை இரண்டு. அடி ஐந்து. தளை ஏழு.
என்னோட கான்ஃபிடன்ஸ். அதுக்கு நான் கார்த்திகா ஷாம்பு யூஸ் பண்றேன்.
சீயக்காய், செம்பருத்தி மற்றும் இயற்கை பொருட்கள் அடங்கிய கார்த்திகா
தளைகள் எத்தனை வகைப்படும்? ஏழு. இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்றி வரத் தொகுப்பு இயைபு. இரண்டாம் எழுத்து ஒன்றி வரத் தொகுப்பது எதுகை. கவிதை இயற்றும் முறைகளைக் கூறும் இலக்கணமே யாப்பிலக்கணம்.
சீர் எத்தனை வகைப்படும்? நான்கு. காய்ச்சீர்களை டேஷ் என்று அழைக்கிறோம். வெண் சீர்கள். காய் முன் நிரை வருவது கலித்தளை. ஆறு சீர் அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களைக் கொண்டது கழிநெடிலடி. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். இவ்வடிகளில் இடம்பெற்ற தொடைநயம் இயைபு. பிறர் நாணத் தக்கது தான் நாணாவின் நாணானாயின் அறம் நாணத் தக்கதுடைத்து இக்குறளில் ஈற்றுச் சீரின் வாய்பாடு யாது? பிறப்பு. ஓர் அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து அமைவது சீர். இன்னிசை அளபெடைக்கான சான்று கெடுப்பதூஉம். அளபெடுத்தல் என்பதன் பொருள் நீண்டு ஒலித்தல். பாவகைகளை ஓசையுடன் பொருத்துக. வெண்பா செப்பலோசை. ஆசிரியப்பா அகவலோசை. கலிப்பா துள்ளலோசை. வஞ்சிப்பா தூங்கலோசை. மூன்றடி முதல் எழுத்து மனநிலைக்கேற்ப அடி அமையும். ஆசிரியப்பா. மூன்றடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கேற்ப அடி அமையும் பா ஆசிரியப்பா. வெண்பாக்களின் வகைகள் எத்தனை? ஐந்து. செய்யுளில் இடையிடையே உயர்ந்து வரும் ஓசை துள்ளல். ஆசிரியப்பா நான்கு வகைப்படும். பொருத்துக. நிரை நேர் நேர் புளி மாங்காய். நிரை நிரை கருவிளம். நேர்பு காசு. நேர் நேர் நிரை தேமாங்கனி. குறளும் நாலடியும் டேஷ் பாவினத்தில் அமைந்துள்ளன. வெண்பா. இருவர் உரையாடுவது போன்ற ஓசை செப்பலோசை. சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை தூங்கலோசை. கிரேக்கத்தில் வெண்பா படிவப் பாடல்கள் டேஷ் என அழைக்கப்படுகின்றன. சாப்போ. புலவர் குழந்தை இயற்றிய யாப்பு நூல் யாப்பதிகாரம். ஏகாரத்தில் முடியும் சிறப்புடைய பா வகை ஆசிரியப்பா. டேஷ் என்பது செய்யுளின் சீரைப் பிரித்து அசைக்கேற்ற வாய்பாடு காணுதல் அலகிடுதல்.
படு என்பதைப் போல உண், பெறு முதலான துணைவினைகள் செய்யப்பாட்டு வினைகளாக அமைகின்றன. செய்பவரை முதன்மைப்படுத்துவதும் வினை செய்வினை செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்துவதும் வினை செய்யப்பாட்டு வினை. கருத்து ஒன்று ரெண்டு சரி, இரண்டும் சரி. தென்னமுது காலமும் இச்சொற்களும் காண இலக்கணக் குறிப்பு பண்புத்தொகை முற்றும்மை. கருத்து ஒன்று கருத்து இரண்டு. கருத்து ஒன்று ரெண்டு இரண்டும் சரி. ஒரு கூட்டு வினையின் முதல் உறுப்பாக வந்து தன் அடிப்படைப் பொருளைத் தரும் வினை டேஷ் வகைப்படும். முதல் வினை.